முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். நாளைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முன்னிலையாக வேண்டும் என்று இப்போது அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுவும் கெஹேலிய ரம்புக்வெல காலத்து மோசடியான முறையிலும் அத்தோடு தரம் குறைந்த மருந்துகளை இறக்குமதி செய்த விடயம் சார்ந்தும் அவரிடம் விசாரணை நடத்தப்பட இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக இப்போது மிக பெரும் சதி ஒன்று இடம்பெற்று அது இப்போது புடிபட்டு போயிருக்கின்றது, அம்பலமாகி இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இப்போது சிறைச்சாலைகள் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இப்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய கண்காணிப்பாளரும் அதிரடியாக இப்போது கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் சார்ந்து தீவிர நடவடிக்கைகளும் தீவிர விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்ற போதுதான் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் இந்த கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட விடயம் சார்ந்து, சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட விடயம் சார்ந்து தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe நாளைய தினம் பதினோராம் தேதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முன்னிலையாக வேண்டும். அவரிடம் விசாரணைகள் நடத்துவதற்காக இப்போது தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் பார்க்கின்ற எதற்காக இந்த விசாரணை என்று பார்க்கின்ற போது கெஹேலிய ரம்புக்வெல, குறிப்பாக இந்த முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹேலிய ரம்புக்வெல தரம் குறைந்த மருந்துகளை இறக்குமதி செய்ததற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது என்ற அடிப்படையிலும் மோசடியான முறையிலே மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற வகையிலும் அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. சிறிது நாட்கள் அவர் சிறையிலே கூட வைக்கப்பட்டிருந்தார் கெஹேலிய ரம்புக்வெல. எனவே எப்படியாக இருக்கின்ற போதுதான் இந்த விடயத்தையும் இப்போது கெஹேலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக கையிலே எடுத்திருக்கின்றார்கள். எனவே அப்போது ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவிடமும் விசாரணை நடத்தப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே நாளைய தினம் Ranil Wickremesinghe முன்னிலையாக வேண்டும் என்பதை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இப்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த Ranil Wickremesinghe மாத்திரமல்லாமல் இன்னும் பல முன்னாள் அமைச்சர்களும் இதிலே இப்போது விசாரிக்கப்பட போகின்றார்கள். ஏற்கனவே விசாரிக்கப்பட்டு விட்டார்கள், இன்னும் பலர் விசாரிக்கப்பட போகின்றார்கள் என்பதுதான் இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற விடயம். அதோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக குறிப்பாக ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பை வைத்துக் கொண்டு மிக பெரும் நாடகமே ஆடப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் இப்போது வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயத்தினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய பெயருக்கு மிக பெரும் களங்கம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஏனைய ஜனாதிபதிகளை போன்று அவரை பற்றியும் இப்போது தென்னிலங்கையிலே இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பொது மன்னிப்பு என்ற ஒரு விடயம், இந்த பொது மன்னிப்பானது முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்த கோட்டாபய ராஜபக்சவை பற்றி தெரியும், மிக பெரும் கொலைகாரர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பை வழங்கியிருந்தார். அதுவும் தமிழர்களை படுகொலை செய்தவர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதோடு இந்த மைத்ரிபால சிறிசேன இந்த ரோயல் பார்க்கிலே ஒரு பெண்ணை அடித்தே கொலை செய்த ஒரு ஆடை தொழில் அதிபர் தொழிற்சாலையினுடைய ஒரு தொழிலதிபருடைய மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்கியிருந்தார். இப்போது இந்த பொது மன்னிப்பு ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் அந்த நபர் நாட்டிற்குள்ளே இல்லை, அவரை தேடி வருகின்றார்கள், அவர் தலைமறைவாகிவிட்டார். எனவே இப்படியான சம்பவங்கள் இருக்கின்ற போதுதான் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவும் மிக பெரும் மோசடி செய்த ஒரு நபருக்கு மிக பெரும் மோசடியிலே ஈடுபட்டு மக்கள் பணத்தை ஏமாற்றிய மிக பெரும் மோசடி செய்த ஒரு நபருக்கு இப்போது பொது மன்னிப்பு வழங்கி இருக்கின்றார் என்ற செய்திதான் தீவிர பேசுபொருளாக மாறியிருந்தது. எனவே இப்படியான ஒரு நபருக்கு Anura Kumara Dissanayake பொது மன்னிப்பு வழங்கவில்லை என்று ஜனாதிபதி செயலகம் தெரிவித்து இது சார்ந்த விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் உண்மையிலேயே முன்னூற்றி எண்பத்தி எட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு இந்த சிறைச்சாலைகள் கண்காணிப்பாளர்களினால், சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தினால் நீதி அமைச்சிற்கு அந்த பெயர் விவரம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அந்த பெயர் விவரம் ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பப்பட்டு அனுரகுமார ஜனாதிபதியினுடைய உத்தரவோடு அங்கே பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த முன்னூற்றி எண்பத்தி எட்டு பெயர் விவரத்திலும் குறிப்பிடப்படாத சிலருடைய பெயர், அதாவது சில பெயரையும் இப்போது இந்த சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் உட்பட சிறை காவலர், சிறை கண்காணிப்பாளர்கள் விடுதலை செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம்தான் தீவிர பேசுபொருளாக மாறியிருந்தது. குறிப்பாக இந்த விடயம் சார்ந்த ஒரு மனு ஒன்றை அல்லது இந்த விடயம் சார்ந்த ஒரு வழக்கொன்றை இந்த ஜனாதிபதி செயலகம் மிக பெரும் ஒரு பத்திரிகையாக அதனை மனு பத்திரிகையாக அதனை சிஐடி, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வழங்கியிருந்தார்கள். இந்த அதாவது தங்களுக்கு இந்த அனுராதபுரம் பகுதியிலே ஒரு மிக பெரும் மோசடியில் ஈடுபட்டிருந்த அதுல திலகரத்ன என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருக்கு தாங்கள் பொது மன்னிப்பு வழங்கும்படி அறிவுறுத்தவில்லை. மாறாக தங்களுக்கு வந்த பெயர் விபரத்திலும், அதாவது ஜனாதிபதி செயலகத்திற்கு வந்த பெயர் விபரத்திலும் அந்த பெயர் இல்லை. ஆனால் அங்கே அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர் வெளியே அனுப்பப்பட்டிருக்கின்றார் என்றால் அங்கிருந்த சிறை காவல் கண்காணிப்பாளர்களினால் ஏதோ ஒரு மோசடியான விடயம் இடம்பெற்றிருக்கின்றது என்பது சுட்டிக்காட்டப்பட்டு அது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதற்கிணங்க அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய சிறை காவல் அதிகாரிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற போதுதான் இப்போது சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரும் இரண்டு நாட்கள் இப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பது மாத்திரமல்லாமல் இனி அவர் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இல்லை, அவர் அந்த பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருப்பது மாத்திரமல்லாமல் உடனடியாக இன்னும் ஒரு நபரை அந்த பதவிக்கு நியமித்திருக்கிறது இந்த அரசாங்கம். எனவே இந்த அரசாங்கத்துக்கு அமது ஒரு மிக பெரும் மோசடி ஒன்று, அதாவது ஜனாதிபதிக்கு எதிராக இடம்பெற்ற ஒரு மிக பெரும் சதிவலை என்றே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிக பெரும் வேலையை செய்திருக்கின்றார்கள். அதுவும் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பிலே கை வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது சார்ந்து இப்போது தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெறும் ஒருவர் தான் அப்படி விடுவிக்கப்பட்டாரா என்று கேட்கின்ற போது இருபது பேர் வரையிலே அப்படி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது முன்னூற்றி எண்பத்தி எட்டு பெயர் விவரங்களை அனுப்பி வைத்திருந்தார்களாம் இந்த நீதி அமைச்சினூடாக ஜனாதிபதி செயலகத்திற்கு. அதிலே இருந்தவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கும்படி, அதாவது இந்த வெசாக் தினத்தன்று பொது மன்னிப்பு வழங்கும்படி உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பெயர் விவரத்தில் இல்லாத நபர்களும் பொது மன்னிப்பு வழங்கி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இது சார்ந்து இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பிலே கை வைத்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலே கடும் கோபத்திலே இருக்கின்றார் நீதி அமைச்சர் உட்பட இந்த ஜனாதிபதி செயலகமும் கடும் கோபத்திலே செயற்படுகின்றது. அதோடு சிஐடியும் இதனை இப்போது கடும் தொனியிலே, அதாவது கடும் போக்கோடு இதனை விசாரணை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக அதுவும் விடுதலை புலிகளுடைய ஆயுதத்தை உள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களே கொள்கலன்களினை இந்த கொழும்பு துறைமுகத்திலிருந்து, குறிப்பாக சுங்கத்திலிருந்து எந்த விதமான பரிசோதனையும் இல்லாமல் விடுவித்திருக்கின்றார்கள். இதற்குள்ளே விடுதலை புலிகளுடைய ஆயுதம் இருந்தது என்ற அர்ஜுனா ராமநாதனும், இதற்குள்ளே தங்க கட்டிகள் இருந்தது என்ற அடிப்படையிலே தயாசிரி ஜெயசேகரவும், அதோடு விடுதலை புலிகளுடைய ஆயுதம் இருந்திருக்கலாம், அதோடு இதற்குள்ளே பல மோசடியான விடயங்கள் இருந்தது, அதனால் தான் பிமல் ரத்நாயக்கவே இதனை விடுவிக்க சொன்னார் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்வலவும் இப்போது ஒரு புறத்திற்கு கூவ ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போது சுங்கத்தினுடைய ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார், அதற்குள்ளே அப்படி ஒன்றும் இருக்கவில்லை, மாறாக முன்னூற்றி இருபத்தி மூன்று அந்த கொள்கலன்களும் ஒரு சில கொள்கலன்கள் பரிசோதிக்கப்படவில்லை என்பது உண்மைதான். காரணம், சிகப்பு சிகப்பு நோட்டீஸ் அல்லது சிகப்பு குறியீடு ஒட்டப்பட்ட அந்த கொள்கலன்கள் பரிசோதிக்கப்படுவதில்லை, அதனுடைய ஆவணங்கள் தான் பார்க்கப்படும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கிணங்க அதற்குள்ளே இருந்த பொருட்கள் அத்தனையும் இந்த உரங்கள், அதோடு பிளாஸ்டிக் பொருட்கள், அதோடு இந்த ஒவ்வொரு வாகனங்களுக்குமான உதிரி பாகங்கள், கிருமி நாசினிகள், அதோடு சீமேந்து சீமேந்து பொருட்கள், இரும்பு கம்பிகள் என்றுதான் அதற்குள்ளே இருந்ததாகவும், அத்தாய்லாந்திலிருந்து எந்த விதமான பொருட்களும் இறக்கப்படவில்லை என்றும், இறக்குமதி செய்யப்பட்ட அத்தனையும் பெரும்பாலும் அந்த கொள்கலன்கள் இந்தியா மற்றும் சீனாவினுடைய கொள்கலன்கள் என்றும், அதோடு சிங்கப்பூர், மலேசியா போன்ற பகுதிகளிலிருந்து வந்த கொள்கலன்கள் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுவிஸ்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து வந்த கொள்கலன்கள் தான் அவை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்க்கட்சிகள் சொல்வதை போன்று இந்த அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தினாலோ அல்லது பிமல் பிமல் ரத்ன பிமல் ரத்நாயக்குடைய அழுத்தத்தினாலோ அந்த கொள்கலன்கள் சோதனையின்றி விடுவிக்கப்படவில்லை. இது காலகாலமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு வேலையை தான் நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த கொள்கலன்களினுடைய பத்திரங்கள் சரியாக இருந்ததனால் அதனை நாங்கள் விடுவித்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது சுங்க ஊடக பேச்சாளர் இந்த விடயத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல், தாங்கள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு ஒரு மனு ஒன்றை கையளித்திருக்கின்றோம். காரணம், போலியான வதந்திகளை பரப்புகின்றவர்களுக்கு எதிராக விசாரணை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இப்போது உதயகம்மன் பலவிடம் விசாரணை நடந்துவிட்டது, தயாஸ்ரீ ஜெயசேகரவிடம் விசாரணை நடந்துவிட்டது. அடுத்ததாக இந்த அர்ஜுனா ராமநாதன் அவர்களிடமும் விசாரணை நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், அவர் விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் வந்திருக்கின்ற அடிப்படையில் குறிப்பிட்ட விடயத்தினால் ஒருவேளை அவரிடமும் விசாரணை நடத்தப்படலாம் என்பதுதான் இப்போது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது உதயகம்மன்வல குறிப்பிடுகின்றார், இதை நான் அம்பலப்படுத்துவேன், காரணம் இதற்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கின்றது, இது மோசடியான முறையில் உள்ளே வந்திருக்கின்றது, எனவே அதனுடைய ஆதாரங்கள் நாம் என்னிடம் இருக்கின்றன என்றெல்லாம் இப்போது உதயகம்மன்வல குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார். இவருடைய ஆதாரங்களை பற்றி சொல்ல போனால், இவர் இதற்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான முழு ஆதாரமும் இருக்கின்ற ஒரு ஒரு போலியான பத்திரிகை ஒன்றை தூக்கி காட்டியிருந்தார் அல்லது போலியான ஒரு தாள்களை காட்டியிருந்தார். ஆனால் அதற்குள்ளே ஒன்றுமே இல்லை. இப்போதும் அவர் அதே போன்ற ஒரு கருத்தை தான் தெரிவிக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாகவே இருக்கும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசுக்கு எதிராக கொஞ்சம் சதிவலைகள் அதிகமாகவே பின்னப்படுகின்றது என்பது பார்க்கின்ற போது, ஊடகங்களை பார்க்கின்ற போது தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதுவும் பொது மன்னிப்பிலேயே கை வைத்து விட்டார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரிவிக்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.